தெருநாய்களை காப்பகங்களில் ஒப்படைக்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவு குறித்து மக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
இந்த தெரு நாய்கள் ஆ, தொந்தரவு வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம். சேலம் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா. இது சார்ந்து இப்போ supreme court ஒரு ரீசெண்டாக ஒரு வேர்டிக்ட் ஒன்று, ஸ்ட்ராங் வேர்டிக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த stray dogs வந்து நீங்கள் எடுத்து ஒரு காப்பகத்தில் கொண்டு போய் அதை ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு ரீலோகேட் பண்ணிருங்க, பப்ளிக் ஸ்பேசஸில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. ஏன் ரொம்ப முக்கியமானதுன்னா, குழந்தைங்களை வந்து அதை அப்படியே சூழ்ந்து ஒரு ஆ, ஆ, சாகக்கூடிய, அவங்கள வந்து கொலை பண்ணக்கூடிய ஆ, தன்மைக்கே வந்துருச்சு. ஆனா ஒரு தடவை அந்த ரத்தத்தை டேஸ்ட் பண்ணிருச்சுன்னா அதுக்கு வந்து ஈஸியா எந்த டார்கெட் இருக்குதோ அது வந்து எலிகள் மாதிரி இருக்குது அந்த குழந்தைங்கள்லாம். ஸோ பெரியவங்க வரைக்கும் எல்லாத்தையும் வந்து கடிச்சு அது வந்து ரேபீஸ் வரக்கூடிய பிரச்சனை இருக்குது. ரேபீஸ் வந்ததுன்னா கம்ப்ளீட் டெத்து தான். இது வரைக்கும் இன்னும் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. ஸோ ரேபீஸ் வேக்சின் போட்டால் கூட நம்ம வந்து டெத் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. So Supreme Court verdict is absolutely very very essential. என்னோட ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் பொறுத்தவரையிலையும் ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் பப்ளிக்ஸ் பப்ளிக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிறையா டாக்ஸ் வந்து நிறையா ஸ்ட்ரீட்ல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அந்த அனிமல் லவர்ஸ் வந்து அதை வந்து இது பண்ணக்கூடாது, கில் பண்ணக்கூடாது, இந்த இஷ்யூஸ் எல்லாம் வரும்போது அதனால மக்களுக்கு வந்து என்ன மாதிரி பாதிப்பு வருது அப்படின்னா, இப்போ ஈவன் என்னோட டாட்டரோ சன்னோ அந்த சைக்கிளிங் இதெல்லாம் போகும்போது அது பாதிப்பு இருக்க தான் செய்யுது. அதுவும் மார்னிங் டைம்ஸ் எப்போ வந்து நம்ம மக்களோட நடமாட்டம் வந்து ஜாஸ்தி இல்லாத டைம்ல அவங்க அந்த ந- நம்ம டாக்ஸோட ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கு. இதுக்கு ஒரு ஸ்டெப் வந்து எந்த ரூபத்தில் நம்ம எடுக்கிறோங்கிறது கவர்மெண்ட் ஹேஸ் டு டிசைட். ஏன்னா இது நம்ம கில் பண்ணுங்க அப்படின்னு நம்ம டைரக்டா இப்ப சொல்றதுக்கும் கிடையாது. இப்ப ஸ்டெர்லைஸ் பண்ணாலுமே ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு திருப்பி again the same dogs are coming to the same street. So அப்படிங்கிறப்ப அந்த நம்பர்ஸ் வந்து மெயின்டைன் ஆயிட்டு தான் இருக்கு. ஆஹ் இன்னொரு இஷ்யூ வந்து இப்ப சப்போஸ் அது ஆஹ் நிறைய அந்த ரோட்ல போற வழி இது எல்லாமே வந்து அது படுத்திருக்கப்ப வெஹிக்கிள் சடனா போய் ஸ்டாப் பண்றது, பின்னாடி வந்துட்டு இப்ப சப்போஸ் டாக் முன்னாடி போறப்ப நமக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்றது பாத் வந்து சரியில்லை அப்படின்னா நாம ஒரு வெஹிக்கிளை ஒரு சைடு மூவ் பண்றோம், அதை பின்னாடி இருக்க வெஹிக்கிள் வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அது ஒரு சான்ஸ் ஃபார் ஆக்சிடென்டா கூட மாறிட்டு இருக்கு அந்த சின்ன சின்ன ஸ்ட்ரீட்ஸ்ல. நாட் இந்த பிகர் ரோட்ஸ்ல நான் சொல்ல வரல, பட் சின்ன சின்ன ஸ்ட்ரீட்ஸ்ல அது ஒரு சான்ஸா மாறிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஸ்டெப் வந்து ஹேஸ் டு பி டேக்கன்.
தெரு நாய்க்கள்லாம் வந்து போய் ஒரு காப்பகத்தில் விட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிமன்றம் இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ தெரு நாய்களை பராமரிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். தெருக்களில் வந்து போகும்போது மக்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அது குறிப்பாக வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஏதோ ஒரு பண்ணு கிடைக்கிற மாதிரி குழந்தைங்களை நினச்சிக்குது நாய்கள் எல்லாம். பட் இதில் பொதுமக்களோட தவறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போய் சாப்பாடு வைக்கிறது ஆரம்பிக்க இதோட ஆரம்ப புள்ளி எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போய் சாப்பாடு வைக்கிறது தான். நம்ம வீட்டில் எடுத்து வளர்த்துக்கக்கூடிய அந்த ஒரு மனப்பாங்கு யாருக்குமே கிடையாது.
சாப்பாடு வைக்க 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 என்னங்கன்னா அதோட கூட்டம் அங்கேயே சுற்றி திரியுது. அப்போ சாப்பாடு கிடைக்காத நேரத்தில் அது பசிக்கு என்ன வேணாலும் அது செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படுறோம் நம்ம. இதுக்கு வந்து முழு முதற் காரணமும் நம்ம தான். இப்போ இது அரசாங்கம், நகராட்சி இது எல்லாமே தலையிட்டாலுமே வந்து பொதுமக்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் இது எல்லாமே வந்து முதல்ல தவிர்க்கணும். அடுத்ததாக அரசாங்கம் அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பராமரிப்பு கூடம் வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீதிமன்றம் சொல்றது முழுக்க முழுக்க வந்து கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும், வேறு வழியே கிடையாது. இல்லைன்னா திருப்பி என்ன பண்ணாலுமே திருப்பி வரும். அது எந்த காரணத்தினால வந்து பண்ணுதுன்னு தெரியாது. நமக்கு வந்து பசிக்கு வேற வழி கிடையாது, வந்து நம்மளை கடிச்சு தான் ஆகும் அது. அதனால திருப்பி தெருவில் வந்து விடுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ அந்த கோர்ட்டில் இது கொடுத்தது வந்து டாக்ஸை கொண்டு போய் அது சேஃபாக வேற ஒரு இடத்துல வச்சு மெயின்டைன் பண்ணுறது எங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைக்கிறாங்க வாக்கிங் போகிறது. பட் எங்களுக்கு அந்த பயம் இருக்குது. பின்னாடி டூ வீலரில் போனாலும் துரத்திட்டு வருது. ஒவ்வொரு நேரமும் காரை டிபெண்ட் பண்ணி போக முடியாது. ஸோ சேஃப்டி வைஸ் அவங்க எடுத்த டிசிஷன் திருப்பி அதே இடத்துல கொண்டு வந்து விடாமல் ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறோம்.